ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபமே ஜெயம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிற வண்ணமாக இந்த நாளிலும் நாம் ஒரு சில குறிப்புகளுக்காக ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக தகப்பனையும் தாயையும் இழந்து நிற்கிற பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பிள்ளைகள் தகப்பனையும் தாயும் இழந்து தனிமையாய் நிற்கிற ஒரு சூழ்நிலைகள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து சொல்கிறது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இந்த வசனத்தின்படி இழந்து நிற்கிற பிள்ளைகளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும். எனக்கு தகப்பன் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு தாய் இல்லைனாலும் பரவாயில்ல, என் தேவன் என்னை சேர்த்துக் கொள்வார் என்கிற நம்பிக்கை வரும்படியாக, பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி அவரை சார்ந்து கொள்ளுவார்கள் கொள்ளும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். அப்படியே அனைவரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலைகள் தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலைகள் தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். அப்பா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஒரு தாய் தேற்றுவது போல ஏசப்பா, தகப்பனையும் தாயும் இழந்து நிற்கிற பிள்ளைகளை நீங்க தேற்றுங்க ராஜா ஏசப்பா. மார்போடு அவர்களை அணைத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனும் தாயும் இல்லை என்ற கவலையோ வேதனை ஆண்டவரே ஏசப்பா, மன கவலைகளோ எங்கள் பிள்ளைகளை நெருங்காதபடி என் தேவன் நீங்கப்பா, நீங்க அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, தகப்பனும் இல்லை தாயும் இல்லைனாலும் பரவாயில்லப்பா, என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்கிற ஒரு சமாதானம் சந்தோஷம் எங்கள் பிள்ளைகளை ஆட்கொள்ள வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒரு தாயை போல நீங்க ஆற்றுங்கப்பா, தேற்றுங்கப்பா. ஒரு தகப்பனை போல தோல்ல சுமந்து நடத்துங்க ராஜா. உங்க கரத்துல ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஏசப்பா நிற்கதியாய் நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் தகப்பனே, இந்த என் தேவனுடைய பொற்கரத்துல நாங்க தந்து ஜெபிக்கிறோம் ராஜா. பிள்ளைகளை நீங்க வழி நடத்துவீராகப்பா. அவர்கள் நடக்க வேண்டிய வழி என்ன என்பதை நீங்க காட்டிக் கொள்ளுங்கப்பா. எது நல்லது எது தீமை என்று சொல்லிக் கொடுக்க தாயும் தகப்பனும் இல்லாமல் இருக்கலாம் ராஜா. ஆனால் எது நன்மை எது தீமை என்று சொல்லிக் கொடுக்க நீங்க இருக்கீங்கப்பா. பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியில அவர்கள் நடக்கக்கூடிய ஞானங்களை என் தேவன் நீங்க கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகளை நீங்க நடத்துவீராக ராஜா. உம்முடைய கரம் பிள்ளைகளை ஆளுகை செய்வதாகப்பா. பிள்ளைகளை நீங்க நடத்துங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லையே, தாய் இல்லையே என்ற கவலை எங்கள் பிள்ளைகளை நெருங்கி கொள்ளாதபடி ராஜா, அவர்களை ஆட்கொள்ளாதபடி தகப்பனே என் தேவ நீர் ஆட்கொள்வீராக ராஜா. உம்முடைய ஆட்கொள்ளுதல் தகப்பனே, நீங்க அவர்களை ஆளுகை செய்வீங்கப்பா. நீங்க அவர்களை ஆளுகை செய்வீராக ராஜா. உம்முடைய ஆளுகைக்குள்ளாக பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய கரத்துல தந்து நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கரம் பிடித்து நடத்துவார், கண்மாலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மாலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். அப்படி இரண்டாவதாக, தாயும் தகப்பனை இழந்து ஹாஸ்டல்ல இருக்கிற பிள்ளைங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஹாஸ்டல்ல எல்லா ஹாஸ்டல்லையும் தேவையான பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு கிடைக்கிறது இல்ல. சில இடங்கள்ல பிள்ளைங்களுக்கு தேவையான பாதுகாப்பு கிடைக்குது. ஆனா சில இடங்களை பிள்ளைகளை தவறான வழிகளுக்குள்ளாக நடத்தி செல்கிறார். இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பா உங்க கரத்துல தருகிறோம் தகப்பனே. ஆண்டவரே இயேசப்பா, அன்று யோசேப்பு கூட அவனுடைய தாயின் தகப்பனும் இல்லப்பா, அந்த கேட்க யாருமே இல்லைங்கிறதுனால அன்னைக்கு போத்திபாருடைய மனைவி அவளிட தவறான அவனோட தவறான எண்ணத்தோட அவனோட நெருங்கினாள். ஆனால் என் தேவன் நீர் அவனோட இருந்ததுனால அந்த தவறுக்கு அவன் தன்னை ஒப்பு கொடுக்கல, அதை விட்டு விலகி ஓடி போனதை நாங்க பார்க்கிறோம் ராஜா. எங்கள் பிள்ளைகளை தருகிறேன் ஏசப்பா. எங்கள் பிள்ளைகள் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளட்டும் தகப்பனே. ஒரு தகப்பனும் தாய் நல்லதை சொல்லிக் கொடுக்க இல்லாம இருக்கலாம் ராஜா. ஆனா என் தேவன் நீங்க கூட அவர்களோடு இருக்கும் பொழுது எது தவறு எது சரி என்பதை அவர்கள் புரிந்து நடக்க அவங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா அது ஏதுவாக இருக்கும் ராஜா. அப்பா ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைகளை தவறான வழிகளில் யாரும் நடத்தி விடக் கூடாது ராஜா. பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பு ஆண்டவர் உங்க பிள்ளைகளை சுற்றி உங்க இரத்த கோட்டை உருவாக்கப்படுவதாக ராஜா. நீர் வேலி அடைப்பீராக ராஜா. எங்கள் பிள்ளைகளை சுற்றி நீங்க வேலி ராஜா. அப்பா உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிற தகப்பனே, தவறான காரியங்கள் எது என்பதை அவர்கள் உணர்ந்து அதற்கு விலகி ஓட நீ கிருபை பாராட்டுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, தாயை விட தகப்பனை விட மேலாக ஆண்டவரே ஏசப்பா நீங்க ஒவ்வொரு காரியங்களும் அவர்களுக்கு சொல்லி கொடுத்து நடத்துங்கப்பா. எந்த வழியில நடக்கணும், எதுல நடக்க கூடாது, எதை தேர்ந்தெடுக்கணும், எதை தேர்ந்தெடுக்க கூடாது, எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாதுங்கிற ஒரு நல்ல ஆண்டவரே ஏசப்பா விஷயங்களை நீங்க கற்றுக் கொடுத்து அவர்களை நடத்துவீராக ராஜா. எங்களுக்கு யாருமே இல்ல, எங்களுக்கு நல்லது தெரியல, தீமை தெரியலன்னு சொல்லக்கூடாதுப்பா. அப்பா உங்களை உறுதியாய் பற்றிக்கொள்ளப்பா, உங்களை உறுதி அவர்களை பற்றிக்கொள்ள நீங்க கிருபை பாராட்ட வேணுமா ஜெபிக்கிறேன் சப்பா. உங்க கருத்துல எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஒரு தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, நீர் போல் என் வாழ்விலே ஏசையா, நீர் போல் என் வாழ்விலே, நீங்க போதும் என் வாழ்விலே ஏசப்பா, நீங்க போதும் என் வாழ்விலே. அப்படியே மூணாவதாக, தகப்பனும் தாயும் இல்லாம பிள்ளைங்களுக்கான நற்காரியங்கள் நடக்கப்படாதபடி தடையா இருக்கிற எல்லா தடைகளையும் நம்ம உடைத்து ஜெபிக்க போகிறோம். பிள்ளைங்களுக்கு ஒரு வயது வந்துச்சுன்னா அவருக்கு திருமணம் செய்து வைக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு யாரு மா பாப்பா, யாரு எங்களுக்கு ஆண்டவருக்கா மனைவி பாப்பா, யாரு எங்களுக்கு கணவனை பாப்பா, யாரு எனக்கு எது எதெல்லாம் செய்வான்கிற ஒரு ஏக்கம் பிள்ளைங்களுக்கு தானா வந்து விடுகிற சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். ஆண்டவர் யாரையாவது ஏற்படுத்தி அந்த நற்காரியங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு நடக்கும்படியாக, தடையின்றி நடக்கும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பிள்ளைகளுக்கு இந்த நாட்களில் இருக்கிற எல்லா திருமண காரியத்தின் தடைகள் தகப்பனே, அப்பா அம்மா இல்லாதனால வருகிற தடைகள் ஆண்டவரே ஏசப்பா, திருமண தடைகள் எல்லாம் மாறி போவதாக ராஜா. என் தேவன் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆதாமுக்கு ஏவாளை ஏற்படுத்தின தேவன் ஒரு இந்த ஆண்டவரே ஏசப்பா மகனுக்கு நல்ல மகளை கட்டளையிடுவீராக, மகளுக்கு நல்ல மகனை கட்டளையிடுவீராக. தாயை போல அரவணைக்கிற ஒரு ஆண்டவரே மகள் எனக்கு கொடுங்கப்பா, தகப்பனை போல சுமக்கிற ஒரு மகனை கட்டளையிடுங்க ராஜா. பிள்ளைகளுக்கு யாருமே இல்லை என்றல்லப்பா என் தேவன் நீர் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நேர்த்தியா நீங்க செய்து முடிப்பீராக ராஜா. ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே ராஜாதிக்கு இல்லப்பா யாருமே இல்ல, மொர்தெகாய் மட்டும்தான்ப்பா இருந்தாங்க. ஆனா என் தேவன் நீர் ஆண்டவரே எஸ்தர் ராஜாதிக்கு நீ கொடுத்து வைத்திருந்த அந்த ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே அந்த துடை அவர்களுக்கு கிடைத்த பொழுது ஆண்டவரே இயேசுப்பா அந்த மேன்மை பெரிதா இருந்தது போல ராஜா, எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு என்ன நடக்குங்கிறத எதிர்பார்த்து நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மை நீங்க ஏற்படுத்து பண்ணுங்கப்பா. நீங்க ஆண்டவரே இயேசுப்பா நீங்க உயர்த்தணும்னு நினைச்சா அவர்களை தடுக்க யாராலும் முடியாது ராஜா. என் தகப்பன் நீங்க நடத்துவீராகப்பா. பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையாக இருந்து நீங்க வழி நடத்துவீராகப்பா. அது ஆண்டவரே இயேசுப்பா அவர்களுக்கு நீர் கொடுக்கிற வாழ்க்கை அது ஆண்டவரே இயேசுப்பா நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு அமையணும் ராஜா. பிள்ளைகள் அதை ஞானத்தோட வாழக்கூடிய ஞானத்தை நீர் கட்டளையிடுவீராகப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாள்ல நீங்க ஜெபிக்க வைத்த ஒவ்வொரு காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே ஏசப்பா, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் என் தேவன் என்னை சேர்த்துக் கொள்வார் என்ற வசனத்தின்படி அப்பா, இல்ல இந்த நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சேர்த்துக் கொள்வீராகப்பா. அவர்கள் உம்மை சார்ந்து கொள்ள நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். வாலிபத்தின் இச்சைகளுக்கு பிள்ளைகள் விலகி ஓடணும் தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா, கேட்பாரற்று இருக்கிற சூழ்நிலைகள் மாறி தகப்பனே, என் தேவன் நீர் இருக்கிறீர் என்கிற என்கிற உணர்வு பிள்ளைகளுக்குள்ளா கடந்து வருவதாக, அவர்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா விதமான நற்காரியங்களும் நடப்பதாக ராஜா. என் தேவன் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க கரத்துல நாங்க தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் இந்த நாட்கள பெரிய ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீ செய்வீராக ராஜா. எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காதா ஆண்டவரே ஏசப்பா என்ற ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்ப நீங்க இந்த நாள்ல பெரிய காரியங்களை செய்ய வேணுமாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்க கரத்துல நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. மீதியான நேரங்களை இப்படி கரத்துல தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.